வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 95 சென்ட்டுங்க. 1 ஏக்கரா 95 சென்ட்டு கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வடபுதூரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி அருமையான ஐட்டமுங்க. வடசருவு காடாக வந்துடும். இது வந்து சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 95 சென்ட்டையும் சேர்த்தி 2.25 லட்சம், 2.25 கோடி கேட்குறாங்க. 2.25 கோடி கேட்குறாங்க. மொத்தமாக 1 ஏக்கரா 95 சென்ட்டையும் சேர்த்தி 2.25 கோடி சொல்லும் விலைங்க. அதுலேருந்து பேசலாமுங்க. இந்த ஐட்டம் பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுருக்காங்க வியாபாரிக்கிட்ட. நல்ல முறையாக இருக்குது. ஆனால் வாங்குறவங்க ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். ஃபினிஷிங்க்கு கல் கில்லெல்லாம் போட்டாங்க. கேட் போட்டுருவாங்க. கேட் போட்டு ஃபினிஷிங் போட்டு கம்பி போட்டு ஜம்முன்னு கட்டி கொடுத்துருவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ வரும். பூமி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வட செருவாக சம்முன்னு ஜம்முன்னு செம்மண் பூமிங்க. நல்லா நீட்டாக ஸ்கொயராக வந்துடுது. ஒரே ஸ்கொயராக வருதுங்க. எங்கேயுமே கோணை இல்லாமல் நீட்டாக வந்துடுது. சொல்லும் விலை 2.25 கோடிங்க. அதாவது மொத்தமாக சொல்கிறாங்க. மொத்தமாக 1 ஏக்கரா 95 சென்டையும் சேர்த்து 2.25 கோடி சொல்கிறாங்க. அதுலேருந்து பேசலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுலேருந்து சொக்கனூர் ரோட்டில் வரணுங்க. அருமையான ஐட்டம். ஐட்டம் அருமையாக தான் இருக்குதுங்க. ஆனால் ஒருத்தர் வாங்கி வச்சுருக்கிறாங்க. நல்லா ரோடு பேசிங்கில் அமைஞ்சிருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம பேசி குறைச்சி வாங்கி கொடுக்கலாமுங்க. கண்டிப்பாக வேறு எந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை முத முதன்னு பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்குது. நன்றி.